அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நீங்கள் borewell மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். போருக்குள்ளே இருக்கிற மோட்டாரில் இருந்து solar panel, structure, controller எல்லாமே அமைச்சு கொடுத்து விவசாய இடத்துல 1000 அடி borewell ஆழம் இருந்தால் கூட நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். குறைஞ்சது விவசாய நிலமாக 10 சென்ட் இருக்கிற விவசாய நிலத்தில் நம்ம தண்ணி எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 1 ஹெச்பியிலேருந்து அதிகபட்சமாக 50 ஏக்கர் விவசாய நிலமாக இருந்தால் கூட 10 ஹெச்பியிலேருந்து 20 ஹெச்பி வரைக்குமான solar water pump project all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான விவசாய நிலம்தான். ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 1 ஹெச்பிக்கான விவசாய solar water pump தான் தேவைப்பட்டுச்சு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி 200 அடி ஆழத்துலேருந்து கிடைக்கிற மாதிரி ஒரு 1 ஹெச்பிக்கான solar water pump system சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் கீழக்கலங்கல்லேருந்து வேலாயுதபுரம் போகக்கூடியதான ரோட்டில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடியே போடப்பட்டுள்ள போர். இந்த போரில் வந்து அடிப்பம்பு மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஜெனரேட்டர் வச்சு தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு மாறான ஒரு solar water pump system தான் இப்போ நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர் கொடுக்குறதான ஒரு solar செட்டப் தான் இந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த 1 ஹெச்பிக்கான solar system அப்படின்றது வந்து அதிகபட்சமாக 300 அடி ஆழத்துலேருந்து தண்ணி எடுத்துக்க முடியும். இந்த இடத்துல 1.4 கிலோவாட்டுக்கான solar panel பயன்படுத்தியிருக்கோம். 10 சென்டு, 20 சென்டு, அரை ஏக்கர், 1 ஏக்கருக்கு உட்பட்டதான குறைவான விவசாய நிலத்துக்கு ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவன பயிர் தான் நம்ம தயார்படுத்திக்கிறோம் அப்படின்னா அந்த 1 ஹெச்பி செட்டப் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதுபோல் உங்களோட விவசாய போர்வெலுக்கும் solar water pump system நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடனும் அமைக்கணுமா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக மிஸ்டர் வெள்ளத்துறைன்ற இந்த வாடிக்கையாளர் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
எனக்கு கீழக்கிழங்கல், என் பேர் வெள்ளத்துறை, தென்காசி மாவட்டம். சோலாருக்கு நான் அப்ளை பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி பாவூர் சத்திரத்துலேருந்து முத்துராசன் எனக்கு தான் டேட்டர் சோலாருலேருந்து வந்திருந்தாங்க. நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. வேலையெல்லாம் நல்லா பார்க்காங்க. தண்ணி நல்ல முறையாக எங்களுக்கு காட்டில் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். நல்லா முறையாக பண்ணி கொடுத்து வேலையெல்லாம் நல்லா பார்த்து கொடுத்தாங்க. எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. நல்ல முறையாக சோலாரு பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல முறையாக வேலையும் பார்த்து கொடுத்தாங்க. தண்ணி நல்லா விழுது. பொருளெல்லாம் நல்லா தரமாக செஞ்சு கொடுக்காங்க. நல்லா இருக்குது. பொருளெல்லாம் நல்லா தரமாக இருக்குது. நல்லா நீட்டாக இருக்குது வேலையெல்லாம். இது மாதிரி எல்லோரும் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நல்ல முறையாக அப்ளை பண்ணுங்கள். நல்ல முறையாக பண்ணி கொடுத்தாங்க.